10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
காங்கிரஸ் கட்சி நெடுங்காலமாக இந்தியாவில் இட ஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டுவர முயன்று வருவதாக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள காங்கிரஸ் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அங்குள்ள ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தில் பேசினார். அப்போது இந்தியாவில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படும் முறை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ராகுல் காந்தி, இந்தியா ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு சென்றவுடன் இடஒதுக்கீடு முறையை ரத்து செய்வது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று பதிலளித்தார். ராகுலின் இந்த பதிலுக்கு மாயாவதி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ராகுல் காந்தி SC, ST, OBC இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வருவதாக கூறுகிறார். இதிலிருந்து நெடுங்காலமாக காங்கிரசின் நோக்கம் என்னவென்று புரிகிறது. தொடக்கத்தில் இருந்தே காங்கிரஸ் இடஒதுக்கீட்டிற்கு எதிராகத்தான் இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக இடஒதுக்கீட்டிற்கு அபாயம் உள்ளது. எனவே SC, ST மற்றும் OBC பிரிவில் இருப்பவர்கள் காங்கிரசின் நோக்கம் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். BR அம்பேத்கருக்கு காங்கிரஸ் கட்சியில் நீதி கிடைக்கவில்லை என்பதாலேயே அவர் தனது சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் என்று மாயாவதி காங்கிரசையும் ராகுல் காந்தியையும் கடுமையாக சாடியுள்ளார்.